Kallakurichi விவகாரத்தில் கீழ்நிலையில் பணியாற்றும் அதிகாரிகளை பலிகடா ஆக்காமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தாமாக முன்வந்து பதவி விலக வேண்டும் என்று puthiya tamilagam கட்சித் தலைவர் டாக்டர் Krishnasamy தெரிவித்துள்ளார்.
உயர் அதிகாரிகளையோ காவல்துறையினர்களையோ பலிகடாக்கிவிட்டு மேலிருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து தப்பிக்க நினைப்பது என்பது வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய பிழையாக மாறிவிடும். தொடர்ந்து தேர்தல்களிலே பெறக்கூடிய சில வெற்றிகளால் மட்டுமே இந்த ஆட்சி நல்லாட்சி என்று மக்கள் நினைக்கிறார்கள் என்று அரசு நினைத்துக் கொண்டிருந்தால் அது தவறான முடிவாகும். எனவே இதற்குண்டான தண்டனையை மக்கள் வழங்குவதற்கு முன்பாக தானாகவே முன்வந்து இந்த அரசு பதவியிலே இருந்து இறங்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்பதே puthiya tamilagam கட்சியினுடைய நிலைப்பாடாகும். இறந்தவருடைய குடும்பங்களுக்கு குறைந்தது பத்து லட்சமாவது வழங்க வேண்டும். மேலும் அந்த சாராயம் காய்ச்சி தொடர்ந்து இதில் இன்னும் கூட செய்தித்தாள்களில் வருகின்றன, ஊடகங்களில் வருகின்றன. பால் பாக்கெட்டுகளை வீடு வீடாக சென்று கொடுப்பது போல விற்பனை நடைபெறுகிறது என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. எனவே இது மட்டும் இது கள்ளக்குறிச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் அனைத்து பகுதிகளிலேயும் ஆளுங்கட்சியினால் நடத்தப்படக்கூடிய மீண்டும் கடந்த ஆண்டு மூடப்பட்ட டாஸ்மாக் சட்டவிரோத டாஸ்மாக் பார்கள் மீண்டும் மூலைமுடக்கெல்லாம் தோன்றுகின்றன. எனவே இது தொடர்கதையாகத்தான் முடியும். எனவே தமிழ்நாட்டில் இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம், நிரந்தரமாக மதுவிலக்கை அமல்படுத்துவதற்குண்டான சந்தர்ப்பமும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.